அனைவருக்கும் அட்சய திருதிய நல்வாழ்த்துக்கள். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்வு கலந்துரையாடல். சில விஷயங்களை செய்ய முற்படும் போது தயக்கம் ஏன்? இதற்கான விளக்கத்தை நமக்கு அளிக்க வருவர் திரு பொன்கோ எத்திராஜன் ஐயா அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்ம யோகம் அப்படின்னா ஆசனங்கள் அப்படின்னா யோகம் செய்யறோம், பயிற்சி செய்யறோம், மனமையும் மனசையும் பக்குவப்படுத்துறோம். ஆனாலும் பிராக்டிக்கலா தனி மனித வாழ்க்கையிலோ பொது வாழ்க்கையிலோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றதுக்கு தயங்குறோம். அது குடும்பத்திலேயோ இல்ல பொது வெளியிலேயோ. அதை மாற்றுவதற்கான வழி.
ராஜயோகம், எல்லா யோகங்களும். யோகம் என்றாலே இசைதல், அவ்வளவுதான். இசைதல்னா என்ன? நாம நம்முடைய எண்ணம் சொல் செயல்களில் இசைவாக இருக்கும் பொழுது நாமும் மற்றவர்களும் ஒரே மூலத்திலிருந்து தான் வந்தோம். அந்த ஒரே மூலத்திலிருந்து வந்ததால் தான் பிற உயிர் உணர்தலை, பிற உயிர்னா நம்மோட இருக்க மற்ற உயிர்கள் பெற்றிடும் சுகதுக்க உணர்வினை தனதாகவே கருதக்கூடிய அந்த ஒருமை நோக்கு கிடைக்கும். அந்த ஒருமை நோக்கு வரும்போதுதான் நமக்கு விடுதலை கிடைக்கும். எந்த துன்பமாக இருந்தாலும் எந்த இன்பமாக இருந்தாலும் அதுல துள்ளாமல் துவளாமல் நம்ம பயணிக்கும் பொழுது, இந்த பயணத்துல நமக்கு இன்பமும் வரும், துன்பமும் வரும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும், ஏற்றம் வரும், தாழ்வு வரும், மன அமைதி வரும், பேரின்பமும் வரும். எதுலையும் நாம மயங்கிடாமல் அல்லது வெறுத்திடாமல். அதான் சொன்ன துற உற, துற உறவு, துற உறவுன்னா அதுதான், பற்றும் இல்லாமல் வெறுப்பும் இல்லாமல் இருக்கக்கூடியது அந்த விடுதலை. போய் முடியக்கூடிய இடம் என்னன்னா, எங்க போய் முடியும் அந்த இதுன்னா, பற்றும் இல்லாத வெறுப்பும் இல்லாத நிலை, அதுதான் விடுதலை. அது எப்போ கிடைக்கும்? விழிப்பு நிலை. விழிப்பு நிலை எந்த எதுல விழிப்பு? நான் என்ன செய்யறேன், நான் என்ன நினைக்கிறேன், இப்ப நான் என்ன உணர்றேன், இதுல நான் கவனம். அந்த கவனம் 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 தான் ஒரே தீர்வு எல்லாவற்றுக்கும். பல நோய்க்கு பல மருந்து உண்டு, பல பிரச்சனைக்கு பல இது உண்டு. ஆனா அது நோயாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் சூழலாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் ஒரே தீர்வு கவனம் உடைமை. அந்த கவனம் இருக்கும்பொழுது நம்முடைய செயல்களில எண்ணங்களில தடமாற்றம் தடுமாற்றம் இருக்காது. இல்லாத போது நம்முடைய பயணம் இனிதாக முடியும், நம்முடைய நோக்கம் நிறைவேறும். பேரின்பம் என்று சொன்னால் ஐயா அவர்கள், இந்த பேரின்பம் என்பது வேற ஒன்றும் இல்லை, இன்பம் நம்மை விட்டு பிரியாத நிலைக்கு பேர் தான் பேரின்பம். பேரின்பம் என்பது ஏதோ பெரிய இன்பம் தான் அல்ல, இன்பம் எப்பவுமே நம்மை விட்டு பிரியாத நிலை. அது எப்ப முடியும்னா, அந்த பயணத்தில் நாம துள்ளாமல் துவளாமல் இருக்கும் பொழுது அப்ப பற்றும் துறவும் இல்லாமல், ஒரு பறவை கிளையில உட்கார்ந்துட்டு இருக்கு. எது வரைக்கும் உட்கார்ந்துருக்கும்? பசி எடுக்கிற வரைக்கும் உட்கார்ந்துருக்கும். பசி எடுக்கும் போது இறை வேணும்னா அது பறக்க ஆரம்பிக்கும் போது, பறக்கணும்னு நினைக்கும் போது, ரெக்கையை தூக்கும் போது அது காலை விடுமுங்க. அது காலை விடாம ரெக்கையை அந்த கிளையை பிடிச்சிக்கிட்டே இருந்ததுன்னா காலால அதால பறக்க முடியாது. அது போல பற்றும் இல்லாமல் உறவும் இல்லாமல் எப்ப வேணுமோ பசிக்கிற வரைக்கும் பற்றிக்கிட்டு இருக்கோம். பசி எடுத்த உடனே அந்த அந்த பற்றுதலை விட்டுட்டு பறக்கணும். அப்போ அந்த அந்த பறத்தல் தான் நம்முடைய பயணம். அந்த பயணத்துல நாம கவனமா கவனமா என்ன சொல்றாருன்னா, திருமலை ஒரு இடத்துல சொல்றாரு, பனை மரத்துல தனக்கு பசிக்கும் வரை இரை தேடும் வரை அமைதியா உட்கார்ந்துருக்கிறோமா கருடன். அது போல பனை மரத்துல எப்படி பருந்து உக்காந்துட்டு இருக்குமோ அது போல உன்னுடைய வாழ்க்கை கடமைகளில் நிறைவேற்றும் போதே, நிறைவேற்றிய பிறகு கடைசி காலத்துல கிட்ட நிறைவேற்றும் போதே கூட, வேலை இல்லாத போது கூட, அல்லது வேலை செய்யும் போதே கூட, இயன்றவரை நீங்க மனம் என்ற பனை மரம், மனம் என்ற அந்த பனை மரத்துல கூட்டுல நாம இருக்க பழகிவிட்டோம் என்று சொன்னால், எப்படி ஒரே முயற்சியில் அந்த கருடன் என்ன பண்ணோம், வந்து கீழே உக்காந்து தத்தி தரி இறையெல்லாம் தேடாது, மேலிருந்து பல அடி தூரத்துல அங்கிருந்து ஒரே தாவல்ல வந்து எப்படி தன்னுடைய இரை எடுத்துக்கொண்டு போகுதோ அது போல நம்முடைய வாழ்க்கை இலக்கை நம்மால எட்ட முடியும். அது எதுவாக இருந்தாலும் மன அமைதியா இருக்கலாம், வாழ்க்கை வளங்களா இருக்கலாம், அல்லது உறவு மேலாண்மையா இருக்கலாம். அந்த பயணம் எங்க போய் முடியும்னா அது அவரவர்களுடைய தேவையை பொறுத்து, தகுதியை பொறுத்து, திறமையை பொறுத்து, சூழலை பொறுத்து. நன்றிகள் ஐயா, நன்றி.